மேலே வந்து ஒரு குன்றில் வந்து முருகன் இருப்பார். இதுதான் வந்து கிரிவலத்துக்கு போகிற வழி. இங்கே கிரிவல பாதை வந்து இப்படி தாங்க ஸ்டார்ட் ஆகும். எல்லா பௌர்ணமி அன்றைக்கும் மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கே இந்த கிரிவலங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டீன் விடிஞ்சிடுச்சு. மக்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் வரதுக்கு முன்னாடியே இந்த கிரிவலத்தை வந்து முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த கிரிவலம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேருந்து டூ ஹவர்ஸ் வந்து ஆகும். இந்த சூரியன் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து எனர்ஜி கொஞ்சம் டவுன் ஆயிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடாகவே நடப்பாங்க. இங்கே பாதைகளும் வந்து ரொம்ப கடினமாக தாங்க இருக்கும். ஏன்னா மலைக்கு கீழே இருக்கிறதுனால கல் முள் மண்ணுன்ட்டு ரொம்ப வந்து பாதைகளும் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இப்போ இங்கே கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இந்த மலையை சுற்றி நடக்கிறதுனால குவாரிகள்லாம் கொஞ்சம் வெட்டப்பட்டு இருக்கிறதுனால நிறைய கல் வந்து அங்கே இங்கேன்னு இருக்குது. ஆனாலும் நம்ம தோரணமலையை நினச்சிட்டு அவன் நாமம் பாடிட்டு நம்ம அரோகரா அரோகரன்னு கோஷத்தோடு போகும்போது அந்த ப கடினமான பாதைகளும் நமக்கு வந்துட்டு பெருசாகவே தெரியலைங்க. ஏன்னா நான் இது வந்து ரெண்டாவது தடவை தான் வந்திருக்கேன். முதல் தடவை வரும்போது இந்த பக்கம் இந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிக்கு இன்றைக்கி வரும்போது வந்துட்டு க பாதைகள் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனால் கடினமாக எனக்கு தெரியலை. ஏன்னா பாருங்களேன், இந்த கூட்டம் பாருங்கள், ஃபுல்லாக சார சாரையாக தோரணமலையான நினச்சி அவன் மேலே இருக்க நம்பிக்கையில் வந்து இந்த கூட்டத்தை பார்க்கும்போது நமக்குமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து வருது.